அனைவருக்கும் வணக்கம். பஞ்சாயத்து செக்ரட்டரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான பணியிடத்திற்கு நேர்காணல் நடைபெறும் நாட்கள் நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது டிசம்பர் நாலு முதல் டிசம்பர் பன்னிரெண்டு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த நேர்காணல் நடைபெறப்போகுது. இதற்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் உதவும் வகையில் நம்மளோட சேனலில் நிறைய வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த நேர்காணல் தொடர்பாக பதினைந்து மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் மார்க்கை வச்சு, மீதி இருக்க பதினஞ்சு கொஸ்டின்ஸ் பதினஞ்சு மார்க் வந்து உங்களுடைய நேர்காணலை வைத்து தான். அந்த நேர்காணலை எதிர்கொள்ளும் விதமாக தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக, எளிய முறையில் விளக்கம் கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தேர்வு முடிவுகள் எப்போ வெளிவரும் அப்படின்னா பதினஞ்சு பன்னெண்டு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அல்லது பதினாறாம் தேதி வெளிவரும். ரொம்ப முக்கியமானது இந்த ரெண்டு அப்டேட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நேர்முகத் தேர்வில் கேட்கப்படும் வினாக்கள். அந்த பதினஞ்சு மதிப்பெண்ணுக்கு என்னென்ன வினாக்கள் கேட்கலாம் அப்படின்றத நான் மொதல் வரிசையாக சொல்லிடுறேன். அப்புறம் உங்களுக்கு ஒவ்வொன்றை பற்றியும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது சுய விவரம், தன்னை பற்றியோ தன்னை சுற்று தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை பற்றியோ அந்த சுய விவரத்தை பற்றி கேட்பாங்க. ஊரக வளர்ச்சித்துறை, ஏன் அப்படின்னா இந்த கிராம உள்ளாட்சி அமைப்பு எந்த துறைக்கு கீழே வருது அப்படின்னா ஊரக வளர்ச்சித்துறைக்கு கீழே வருது. அப்போ அந்த துறையை பற்றி உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்திகள் தெரியும் அப்படின்றத அவங்க எதிர்பார்ப்பாங்க. மூணாவது, அந்த துறையின் அமைச்சர் யார், அதற்கான செயலாளர் யார். இந்திய ஆட்சி பணியைச் சேர்ந்த ஒருவர் தான் அந்த துறையின் செயலாளராக நியமிக்கப்படுவாங்க, அது யார். அடுத்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் சுற்றுலா தலங்கள். அதாவது என்னென்னா மாவட்ட ஆட்சியர், நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அந்த மாவட்டத்தோட ஆட்சியாளர் இப்போ யார் இருக்காங்க, இப்போ கலெக்டர் யார் இருக்காங்க, அந்த டிஸ்ட்ரிக்டில் சுற்றுலா தலங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உங்கள் சொந்த மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு சில சுற்றுலா தலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராம ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்டு இருக்கும். அப்போ அங்கே சுற்றுலா தலங்களில் ஏற்படும் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. அப்போ மாவட்ட ஆட்சியாளரை பற்றி தெரிஞ்சிருக்கணும். உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அல்லது உங்களை அரு அருகாமையில் இருக்கக்கூடிய, இப்போ உங்கள் நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்காங்கன்னா அல்லது கும்பகோணத்தில் இருக்காங்க அப்படின்னா அதை சுற்றி ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கும். அப்போ அது தொடர்பாக உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அப்போ முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த அனைவரும் தங்களுடைய மாவட்டத்தின் ஆட்சியாளர் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு அடுத்து கிராமப்புற திட்டங்கள், அதாவது உள் உள்ளாட்சி அமைப்புகளை மேம்படுத்த கிராமப்புற திட்டங்கள், அதாவது வறுமை ஒழிப்பு திட்டமாக இருக்கட்டும், வாழ்வாதார திட்டமாக இருக்கட்டும், சாலை மேம்பாட்டு திட்டமாக இருக்கட்டும், இதெல்லாம் கிராமப்புற திட்டங்கள். இந்த திட்டங்கள் மத்திய அரசு என்ன கொண்டு வந்திருக்காங்க, மாநில அரசு என்ன கொண்டு வந்திருக்காங்க, இதற்கான வீடியோ நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். இதோட கண்டினியூஷன் ஒரு சில திட்டங்கள் தொடர்பாக இப்போ நம்ம வீடியோ கொடுப்போம். அப்போ கிராமப்புற திட்டங்கள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு கேட்பாங்க. மானிய திட்டங்கள், மானிய உரம், மானியத்தில் உரங்கள் கொடுக்கறது, டிராக்டர் கொடுக்கறது, சோலார் பம்ப் செட்டை குடிக்கிறது, முன்முனை மினசா மின்சாரம் வழங்குறது இருபத்தி நாலு மணி நேரமும், இதெல்லாம் மானிய திட்டங்கள் நிறையா இருக்குது. அதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். நடப்பு திட்டங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக, அப்போ நடப்பில் கரண்ட்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, என்னென்ன ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அது இப்போ என்னென்ன லான்ச் ஆகிருக்கு கிராமத்தை பொறுத்தளவு அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டு இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், அனைவருக்கும் கல்வி இயக்கம் கொண்டு வந்தாங்க சர்வ சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி பத்தில். அது வந்து என்னென்னா அந்த எயித்து பெற எயித்து வரைக்கும் இருக்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இடையில டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு, அதாவது இடை நின்றலை குறைப்பதற்காக தான் அந்த அனைவருக்கும் கல்வி இயக்கம் கொண்டு வந்தாங்க, சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கிராமப்புறத்தில் என்னென்ன திட்டங்கள் பயன்படுத்துகிறாங்கன்றதை கொஷின்ஸை கேட்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த இது தொடர்பாக அனைத்து ஒரு நாலேஜும் உங்கள் நீங்கள் கேதர் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் சுய விவரத்தை தெளிவாகவும் சொன்னதை திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எவ்வளோ தூரம் உங்களை பற்றி சொல்ல முடியுமோ அதை சொல்லி முடிச்சிருங்க. அந்த ஊரக வளர்ச்சித்துறையை பற்றி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கணும். அந்த துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள், அந்த துறையின் செயலாளர் உயர் திரு செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்கள், இதெல்லாம் கேட்பாங்க. இப்போ இன்டர்வியூக்கு போய் உட்காடுறீங்க அப்படின்னா ரேண்டமாக ஒரு சில பேர் உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த துறையை பற்றி சொல்லுங்கள், அந்த துறையோட அமைச்சரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அந்த துறையை பற்றியோ அல்லது அந்த துறைக்கான நோக்கத்தை பற்றியோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சால் தான் அங்கே போய் இன்டர்வியூவில் பதில் சொல்ல முடியும். இப்போ ஊரக உள்ளாட்சி வளர்ச்சித்துறை அல்லது ஊரக வளர்ச்சித்துறையோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிள். கிராமப்புறத்தில் இருக்க மக்களை சமூக பொருளாதார கட்டமைப்பை மேம்படுத்துறது, இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சோசியோ எக்கனாமிக், அவ்வளோதான். கிராமப்புற மக்களை சமூக பொருளாதார ரீதியாக முன்னேற்றுவதும் கிராமப்புற கட்டமைப்பை மேம்படுத்துறதும் தான் இந்த ஊரக வளர்ச்சித்துறையோட முக்கியமான நோக்கம். இதுவரை தமிழகத்தில் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கிராமங்கள் இருக்குது, கிராம ஊராட்சிகள் இருக்குது. கேட்பாங்க.
அடுத்து அடுத்து வர வீடியோக்கெல்லாம் தமிழ்நாட்டில் அதிகபட்சம் எத்தனை மாவட்டங்களில் கிராம ஊராட்சிகள் இருக்குது, கம்மியாக எந்த மாவட்டத்தில் கிராம ஊராட்சிகள் இருக்குது, அதுக்கான பணி என்ன, இதை இதை பற்றிலாம் உங்களுக்கு டீட்டெயில்டாக வீடியோ வரும். அடுத்து மாவட்ட ஆட்சியாளர் சுற்றுலாத்தலம், உங்கள் மாவட்டத்தோட ஆட்சியாளர் கலெக்டரேட் பற்றி தெரியணும், சுற்றுலாத்தலத்தை பற்றி தெரியணும், கிராமப்புற திட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டமாக இருக்கட்டும், மாநில அரசு கொண்டு வந்த திட்டமாக இருக்கட்டும், இதை பற்றிலாம் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அடுத்த மானிய திட்டங்கள், நடப்பு திட்டங்கள். இந்த துறையின் அமைச்சர் நாம் ஏற்கனவே சொல்லிட்டோம், ஊரக வளர்ச்சி துறையின் அமைச்சர் மாண்புமிகு ஐ பெரியசாமி அவர்கள், செயலாளர் செந்தில்குமார் அவர்கள். ரொம்ப முக்கியமாக அந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ பாருங்கள், நான் இதை எடுத்துக்காட்டு தான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு சொல்கிறாங்க கிராமப்புற ஊராட்சி திட்டங்களில் மத்திய அரசு சார்ந்த ஒரு திட்டம் சொல்லுங்க அப்படின்னா ஜல்ஜீவன் திட்டம் சொல்லலாம். அனைவருக்கும் சுத்தமான குடிநீர் கொடுக்கிறது. இதற்கான சட்டப்பிரிவு இருபத்தொன்று ஏ, சுத்தமான குடிநீர் சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று ஏ, இதையும் நீங்கள் சொல்லலாம். இப்போ மத்திய அரசு கொண்டு வந்த முக்கியமான ஒரு திட்டம், எல்லா கிராமங்களையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் என்னென்னா மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். இது எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுப்பா, நூறு நாள் வேலைவாய்ப்பு, கம்மா வேலை அப்படிம்பாங்க. அப்போ கிராமப்புறத்தில் சோசியல் எக்கனாமிக், அதாவது நூறு நாள் குறைஞ்சது அவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்றது. இதற்கு காரணம் என்னன்னு கேட்பாங்க. ஏன் அப்படின்னா இந்தியா முழுமையாக வேளாண்மை சார்ந்து இருக்கக்கூடிய நாடு. அப்போ என்னாகும் அப்படின்னா ஆறு மாதம்தான் பருவமழை சார்ந்திருக்கும், மீதி ஆறு மாதம் வந்து உங்களுக்கு விவசாயம் அந்தளவு நடைபெறாது. ஸோ அந்த ஆறு மாதத்துக்காக தான் மினிமம் ஒரு நூறு நாளாவது அவங்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்போம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. கிராமப்புற வறுமையை கொஞ்சம் ஓரளவு குறைப்பதற்காக. ரொம்ப முக்கியமான கேள்விப்பா. இந்த திட்டம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டேன், எதற்காக கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டேன், எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இப்போ அதை நூ நூற்றம்பது நாளாக மாற்றிருக்காங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு ரொம்ப முக்கியமான திட்டம். இதை நீங்கள் ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நான் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ நம்ம விவசாயத்தை நம்பி இருக்கோம் அப்படின்னா ஆறு மாதம்தான் நம்மளால் விவசாயம் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இந்தியா அயன மண்டல காலநிலையை சார்ந்தது. அதாவது என்னென்னா பருவமழையை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விவசாயம். ஸோ என்னாகும் அப்படின்னா பருவமழை தப்பி பெஞ்சாலும் பிரச்சனை, அதிகமாக பெஞ்சாலும் பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் வறட்சி ஏற்படும் போது அவங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் போகும். அதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தான் இந்திய அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை கொண்டு வர்றாங்க.
மினிமம் ஒரு ஊதியம் அவங்க கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? இது மத்திய அரசோட ஒரு முக்கியமான திட்டம், அனைத்து கிராமப்புற ஊராட்சியிலும் பயன்படுத்துறது. அடுத்து அந்த தொகுதி எம்பி இருக்காங்கள்ல, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் வளர்ச்சி திட்டம். அதாவது அந்த தொகுதியோட எம்பியோட வளர்ச்சி திட்டம். அதாவது என்னென்னா, கிராமப்புறத்தில் நூலகத்தை கட்டலாம், அப்படி இல்லையா நெல் காய வைக்கக்கூடிய கலன்களை கட்டலாம். இப்படி உள் மேம்பாடை மேம்படுத்துறதுக்காக மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அவங்களோட சொந்த நிதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் இருக்கும். அது ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் அந்த பிளான் வந்து மாறும். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் கேட்பாங்க, உங்கள் கிராம ஊராட்சி எந்த சட்டமன்ற தொகுதியில் வருது, எந்த நாடாளுமன்ற தொகுதியில் வருது, அதையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுப்பா. நீங்கள் வசிக்கக்கூடிய கிராமம் எந்த சட்டமன்ற தொகுதியில் வருது, எந்த எம்பி தொகுதியில் வருதுன்னு தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆறு சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்ததான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். மக்கள் தொகை வந்து அப்படி தான் பிரிச்சிருக்காங்க, கேட்பாங்கப்பா. அடுத்தது ஜல் ஜீவன் திட்டம், அனைவருக்கும் குடிநீர் திட்டம். அதாவது வீட்டுக்கு ஒரு குடிநீர். நீங்கள் கிராமத்தில் பார்க்கலாம், வீடுதோறும் என்ன செய்வாங்க, பைப் லைன் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு திட்டத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுலேருந்து கேள்விகள் வரலாம். அடுத்து மாநில அரசு முக்கியமான திட்டம். தமிழக அரசாங்கம் கிராமப்புறத்தை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, குடி பராமரிப்பு பணி, போன தடவை இருக்க விவசாய நிலங்களை மேம்படுத்தினாங்க. குடி பராமரிப்பு அப்படின்னா நீர்நிலைகளை தூர்வாரி அதை மேம்படுத்தி நிலத்தடி நீர் மட்டத்தை கூட்டுறது. இது கிராமப்புறத்தில் தான் அதிகமாக அந்த திட்டம் செயல்படுத்துவாங்க. அதன் மூலமாக அந்த கிராமம் விவசாய ரீதியாக வளர்ச்சி அடையும். அடுத்து கிராம தன்னிறைவு திட்டம் இருக்குது, தாய் திட்டம் இருக்குது, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் டூ, இது ரொம்ப முக்கியம். இப்போ கரண்ட்டில் செயல்படுத்தியிருக்கிற திட்டம் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் டூ பாயிண்ட் ஒன் கூட வச்சுக்கோங்க. இது எந்த வருஷம் செயல்படுத்துகிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இதோட நோக்கம் என்னென்னு கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸி. கிராமப்புறத்தில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும், கிராம மக்களில் இருக்க வறுமையை ஒழிக்கணும், அவ்வளோதான். இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ரிப்பீட்டாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து ஊராட்சி மணி அப்படின்ற ஒரு கட்டணமில்லா தொலைபேசி அழைப்பு மையத்தை தொடங்கியிருக்காங்க. கேட்பாங்கப்பா, ஊராட்சி மணி என்பது கட்டணமில்லா ஒரு தொலைபேசி அழைப்பு மையம். நூற்றி ஐம்பத்தஞ்சு முப்பத்தி நாலு ஜீரோ ஒன்று அஞ்சு அஞ்சு மூணு நாலு பூஜ்ஜியம். இந்த நம்பரை இந்த நம்பரை நீங்கள் மனப்பாடம் பண்ணி கூட அங்கே இன்டர்வியூவில் கேட்கும்போது சொல்லலாம். இது ஊராட்சி தொடர்பான உங்களுடைய புகார்களையோ கருத்துக்களையோ இந்த கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவு செய்யலாம். அதான் ஊராட்சி மணி அப்படின்றது. அப்போ ஊராட்சி மணின்றது பொதுமக்களுக்கான ஒரு குறைதீர்ப்பு மையம். அதற்கான கட்டணமில்லா தொலைபேசி அழைப்பு எது? நூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் தமிழக அரசின் திட்டம்தான். இப்போ உழவன் செயலி இருக்குல்ல, ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸில் உழவன் செயலி இருக்கும். அப்போ அங்கே அக்ரிகல்ச்சர் தொடர்பான எல்லா விஷயமும் ஒரு ஃபோனில் அந்த அப்ளிகேஷன்ஸை ஃபுல் டீட்டெயில்டாக வந்துடும். அது மாதிரி தான் இது, புரியுதுங்களா? உழவன் செயலியெல்லாம் தமிழ்நாடு அரசோட திட்டம்தான். இப்படி அனைத்து திட்டத்துங்களையும் நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். அப்போ திட்டங்கள் சொல்ல சொன்னால் நீங்கள் டீட்டெயில்டாக சொல்லிடுங்க. ஒன்று, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை பற்றி சொல்லுங்கள். எம்பி தொகுதியோட வளர்ச்சி திட்டத்தை பற்றி சொல்லுங்கள். ஜல்ஜீவனை பற்றி சொல்லுங்கள். மாநில அரசு வந்துட்டாங்கன்னா கிராமப்புற தண்ணீர் திட்டத்தை சொல்லுங்கள். தாய் திட்டத்தை பற்றி சொல்லுங்கள். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தை பற்றி சொல்லுங்கள். அதை மட்டும் இல்லாமல் ஊர் அதாவது கிராமப்புற சாலைகளை நகர்ப்புற சாலைகளோட இணைக்கிறது ரொம்ப முக்கியமான வேலை. உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிற மூணு பணி ரொம்ப முக்கியமானது. குடிநீர் வழங்குதல், சாலை போக்குவரத்து, அதுக்கடுத்து என்னென்னா நோய் பரவாமல் தடுக்கிறது, சுத்தம் மற்றும் பாதுகாப்பு. இது மூணுமே ரொம்ப முக்கியம் ஒரு கிராம ஊராட்சிக்கு. புரியுதுங்களா? கண்டிப்பாக அந்த அடுத்த திட்டம் பாருங்கள், பசுமை வீடு திட்டம். பசுமை வீடு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கிராமப்புறத்தில் வீடற்ற பயனாளர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பது தான் இந்த பசுமை வீடு திட்டம், ரொம்ப முக்கியம். இந்த பசுமை வீடு திட்டத்தை நீங்கள் சொல்லலாம் கிராமப்புறத்தில். கேட்க வாய்ப்பு இருக்குப்பா, நான் வச்சுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. மீண்டும் அடுத்த வீடியோ கொடுப்போம்.